ஜனநாயகத்தின் 4 தூண்களில் ஒன்றாக விளங்குவது பத்திரிகைகளும் ஊடகங்களும் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஊடகத்தின் ஓர் அங்கமாக விளங்கும் சத்தியம் தொலைக்காட்சி 15 ஆண்டுகளை கடந்து 16வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என்றால் அதற்கு காரணம் அந்த தொலைக்காட்சி கடைபிடிக்கும் நடுநிலைமைதான். நேர்மை திறத்துடனும் அஞ்சா நெஞ்சத்துடனும் கழுகு கண்களை கொண்டு காற்று புகா இடங்களிலும் புகுந்து செய்திகளை சேகரித்து அவற்றை மக்களுக்கு பணம் பிடித்து காண்பிக்கும் உன்னத பணியினை சத்தியம் தொலைக்காட்சி மேற்கொண்டு வருவது பாராட்டுக்குரியது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதிலும் வேளாண் தொழிலை மேம்படுத்துவதிலும் சத்தியம் தொலைக்காட்சியின் பங்கு மகத்தானது. சமுதாயத்தில் நடைபெறும் கொடுமைகளையும் குறைகளையும் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று அவற்றுக்கு தீர்வு காண்பதிலும் அரசாங்கத்தின் திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் சென்று அவற்றின் பயன்கள் அவர்களை சென்றடைவதிலும் சத்தியம் தொலைக்காட்சி ஆற்றும் பங்கு அளப்பரியது. சமன் செய்து சீர்தூக்கும் போல் எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலையோடு நடக்கும் சத்தியம் தொலைக்காட்சியின் பணி சிறக்கவும் வெள்ளி விழா பொன் விழா என பலவற்றை கடந்து பீடுநடை போடவும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்தியம் தொலைக்காட்சிக்கும் அங்கு பணிபுரியும் பணியாளர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகள்.